தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் 11ஆம் இடம், 12ஆம் இடம், 1ஆம் இடம் ஆகிய 3 இடங்கள்ல இப்போது சந்திரன் இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல வாரமா இந்த வாரம் கண்டிப்பாக அமையும். பொதுவாகவே அட்டமாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தா எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. இந்த வாரம் பாருங்க, கடந்த ஒரு 7-8 மாசமாவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஷேர் மார்க்கெட்லாம் கை கொடுக்கல. யூக வணிகம்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில கடன் தொல்லைகள் வந்துருச்சு, எதிர்ப்புகள் வந்துருச்சு, தொழில் முன்னேற்றம் முடங்கி போச்சு, வியாபாரம் நல்லா இல்லாததை விட ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் வந்துருச்சு. இந்த மாதிரியான அமைப்பு உங்களுடைய குரு பகவான், ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்த காரணத்தினால் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக அப்படியே ராசிநாதன் 7ஆம் இடத்திற்கு வரப்போறார். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு பீக், ஒரு வருஷம் நல்ல பீக்கா இருக்கும். ஆக அதற்கான ஒரு அஸ்திவார அமைப்புகளை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அறிமுகங்கள் போன்றவைகளை இப்போது இந்த வாரம் ஆரம்பத்திலே போற்றோம். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எதுவும் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் இல்லையா? அப்ப அந்த 11ஆம் இடம் வந்து சட்டப்பூர்வமான அமைப்புகள்ல வெற்றி. இது வரைக்கும் யாரை சக்சஸ் பண்ண முடியலன்னு நினைச்சீங்களோ அவங்களெல்லாம் சக்சஸ் பண்ணக்கூடிய தன்மைகள், மனக்கட்டுப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய சூழல். இந்த பழக்கத்தை விட்டுறணும், இவர் நம்ம வாழ்க்கையில தேவையில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரம் இந்த வாரம். அதே நேரத்தில் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை விரயமான செலவுகள் நிறைய பேருக்கு வரும். அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஏதாவது ஆஸ்பத்திரி செலவுகள், உங்களுக்கே ஏதாவது வீண் செலவுகள், அல்லது குடும்பத்திற்கு அதை வாங்கி போட்டேன் இதை வாங்கி போட்டேன் என்கின்ற மாதிரியான ஒரு சில அமைப்புகளில் ஏதேனும் ஒன்றை வாங்கித்தான் தீர வேண்டிய, பாக்கெட்ல இருந்து எடுத்தா தானே உங்களுக்கு காசை செலவு பண்ணத்தானே எதையாவது ஒன்று வாங்க முடியும். இப்படித்தான் அப்படித்தான்ற மாதிரி இல்லாம பாக்கெட்ல 10 ரூபா வைக்கிறதுக்கு விடவே மாட்டேன்றாங்களப்பா அப்படின்ற மாதிரியாக வாரத்தின் நடுப்பகுதியான வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வாரம் உண்டு. வாரத்தின் கடைசி 2 நாட்கள்ல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராசியிலேயே அவர் இருக்கிறார். ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து எண்ணங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் வராம ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு பொதுவான நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதியிலான வாரம்.